Hello friends, welcome to Sanas Home. இன்றைக்கி போகி, அதனால் எல்லாருக்கும் ஹாப்பி போகி. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 3:50. எங்கள் அம்மாவும் அப்பாவும் 3:30லேருந்து எங்கள் ரெண்டு பேரையும் எழுப்பிட்டு இருந்தாங்க. நாங்கள் வந்துட்டு பெட்ரூம்லேருந்து எழுந்து வந்து ஹாலில் படுத்தோம். அப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து நாங்களே எழுந்து ரிஃப்ரெஷ் ஆகிட்ட பேருக்கு போகி கொண்டாட போயிட்டோம். இப்போ 4 o'clock வெளியில் வந்து பார்த்தா புகையாக இருந்தது, இருட்டாக இருந்தது. ஆனால் இருட்டை விட புகை தான் ரொம்ப அதிகமாக இருந்தது. நாங்கள் தான் போகி சீக்கிரமாக வந்து கொளுத்த போகிறோன்னு பார்த்தா எங்கள் ஏரியாவில் நிறைய பேர் எங்களுக்கு முன்னாடியே எழுந்து கொளுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. வாங்க இப்போ போகி கொளுத்தலாம். என்னோடய தம்பி வந்துட்டு ஒரு குட்டி மோளத்தை தூக்கிட்டு வந்துட்டான். எனக்கு வந்துட்டு போகியில் அவ்வளோவா இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஆனால் என் தம்பிக்கு நிறைய இன்ட்ரெஸ்ட் இருக்குது. எப்போவுமே வந்துட்டு போகி வந்ததுன்னா அதுக்கு முன்னாடி நாள் நைட்டு வந்துட்டு எங்கள் வீட்டில் இருக்க ஒவ்வொருத்தவங்ககிட்டயே போயிட்டு ஏதாவது குப்பை, பேப்பர், கார்ட்போர்டு ஏதாவது இருந்தால் கலெக்ட் பண்ணி வச்சுப்பான். அடுத்த நாள் வந்துட்டு கலெக்ட் பண்ணதெல்லாம் வந்துட்டு எரிக்கிறதுக்காக. அவன் வந்துட்டு போகினா ரொம்ப ஜாலியாகிடுவான். எழுப்புனா கூட சீக்கிரமாக எழுந்துப்பான். அப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து எங்கள் ஆயாவும் தாத்தாவும் எழுந்து வந்துட்டாங்க. இப்போ பக்கத்தில் நிற்கிறது எங்கள் தாத்தா தான். இப்போ வந்துட்டு என் தம்பி வந்துட்டு ஒன்று கலெக்ட் பண்ணி வச்சுருக்கான். அதே நெருப்பில் போட்டிருக்கான். அது என்னென்னா, முன்னாடி நாள் வந்துட்டு எங்கள் அம்மா வந்துட்டு பூண்டு உரிச்சிருந்தாங்க. அதை தோலெல்லாம் கலெக்ட் பண்ணி போகியில் போட்டிருக்கான். நாங்கள் போகி கொளுத்திட்டு இருக்கும் போது பக்கத்து தெருவில் எங்கன்னு தெரியல, சைரன் சத்தம் கேட்டுகிட்டே இருந்தது. நாங்களும் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணி பார்த்துட்டு பேருக்கு எங்கள் ஸ்ட்ரீட்டுக்கும் சைரன் சத்தம் கேட்டுகிட்டே என்னென்னு எட்டி பார்த்தா போலீஸ் வண்டி வந்திருந்தது.
நீ தள்ளி வாச்சு.
போலீஸ் வந்துட்டு ரவுண்ட்ஸ் வந்திருந்தாங்க.
நீ பிளாஸ்டிக் எரிக்கிறியான்னு பார்க்குறாங்க.
என்ன ரீசன்னு எனக்கு தெரியல.
நீ பிளாஸ்டிக் எரிக்கிறியான்னு பார்க்குறாங்க. என்னடா
தீபாவளியில் பட்டாசுக்கு வந்த அட்டை டப்பாலாம் நாங்கள் வந்துட்டு போகிக்கு கொளுத்துறதுக்குன்னே எடுத்து வச்சுருந்தோம். இப்போ பாருங்கள், எல்லாரும் போகி கொளுத்துறதுனால எங்கள் ரோடே வந்துட்டு ஒரே ஒரே புகை மண்டலமாக இருக்குது. ஒன்று இதை பார்க்குறதுக்கு வந்துட்டு ஊட்டி கொடைக்கானலில் இருக்க ஸ்னோ மாதிரி இருக்குது. எங்கள் ஏரியாவில் எல்லாரும் போகி கொண்டாடுறாங்க பாருங்கள். போகி முடிச்சிட்ட பிறகு எங்கள் அம்மா வந்துட்டு மாடியிலேருந்து எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிட்டு போயிருக்கு. வாசலில் ஒரு மோளம் கோலம் போட்டிருந்தாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் ஹாப்பி போகி.